ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க. 3 ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே என்ஜின் கேட்குறவனு நல்ல லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் பராமரிப்பு வச்சுருக்காங்க. முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி பம்புலையும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி வண்டிங்க. 2008 மாடலில் மிக தெளிவான பராமரிப்பு வச்சுருக்காங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த JCB 3DX வண்டியை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குங்க. அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் தான் வச்சுருக்காங்க. செலவு இல்லாமல் தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.